SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழில் பெரும் கலவரம், போலீசாரால் தள்ளி விழுத்தப்பட்ட சிறீதரன் எம்பி. மதத்தலங்களுக்கு பலத்த பாதுகாப்பு, காவல்துறையின் அதிரடி அறிவிப்பு. சினிமா பாணியில் அதிபரை விழா மேடையில் விமர்சித்த மாணவி எழுந்துள்ள புதிய சர்ச்சை. போதைப்பொருள் கண்காணிப்பு தரவுகள் கசிவு. பங்களாதேஷில் தொடரும் வன்முறை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கருகில் கடும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இதன்போது வேலன் சுவாமிகள், பிரதேச சபை தவிசாளர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட ஐவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக அங்கிருக்கும் மக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போராட்ட களத்தில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடும் முருகு நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான சிறிதரன் போலீசாரால் கீழே தள்ளி விழுத்தப்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக அத்துமீறி கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள கௌரவத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விகாரை முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உட்பட 29 பேருக்கு எதிராக பெயர்கள் குறிப்பிட்டு போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ள தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட வேளை விகாரையை அண்மித்த சூழலில் பெருமளவான போலீசார் மற்றும் கலகம் அடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கும் போராட்டக்காரருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் அப்பகுதியில் கடும் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் திஸ்ஸ விகாரைக்கு அருகில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராய நிரோஷ், வேலன் சுவாமிகள், வலிவடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உட்பட்டவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதனால் போராட்ட களத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ள நிலையிலும் போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் வழிபாட்டு தலங்களுக்காக விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக பெருமளவான மேலதிக காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் காவல்துறை அத்தியட்சகர் FU Woodler குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பல்வேறு மத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இதற்காக சிவில் உடையில் காவல்துறை உத்தியோகத்தர்களும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தை பாதுகாப்பான முறையில் செலவிடுவதற்கு விசேட திட்டங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அனைத்து தலைமை காவல்துறை பரிசோதகர்கள் மற்றும் நிலைய பொறுப்பதிகாரிகள், அந்தந்த காவல்துறை பிரிவுகளில் உள்ள அனைத்து மத தலைவர்கள் சந்திக்க உள்ளார்கள். இதனிடத்தே அனைத்து மத நிகழ்வுகளும் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கல்லூரியின் பரிசளிப்பு விழா நிகழ்வில் மேடையில் குறித்த மாணவி அதிபரை பெற்றோர் அதிதியில் முன்னிலையில் மேடையில் ஏறி விமர்சனம் செய்துள்ளார். தனக்கு கிடைக்கப்பெறவிருந்த விருதினை அநீதியான முறையில் நிறுத்தி பொருத்தமில்லாத ஒருவருக்கு வழங்கியதாக விழா மேடையில் மாணவி குற்றம் சுமத்தியமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரியின் சார்பில் பல ஆண்டுகளாக தாம் வெற்றிகளை குவித்து வந்ததாக தெரிவித்துள்ளார். சர்வதேச மற்றும் தேசிய ரீதியில் ஸ்குவாட் போட்டிகளில் அபார திறமைகளை தான் வெளிப்படுத்தியதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். எனினும் பரிசளிப்பு நிகழ்வின் ஒத்திகை ஒன்றுக்கு தாம் சமூகமளிக்காத காரணத்தினால் அதற்கு தண்டனையாக தமக்கு கிடைக்கப்பெறவிருந்த விருதினை அதிபர் தடுத்து நிறுத்தியதாக தெரிவித்துள்ளார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கல்லூரி மாணவிகள் முதுகெலும்புடையவர்கள் எனவும் அநீதிக்கு எதிராக தைரியமாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் எனவும் அவர் விழா மேடையில் தெரிவித்திருந்தார். பொதுநலவாய போட்டிகள் உட்பட பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய போட்டிகளில் தாம் கல்லூரியின் பெயரை உயர்த்தி நின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தமக்கு கிடைக்கப்பெற வேண்டிய விருதினை அதிபர் வேண்டுமென்று தடுத்து நிறுத்தியதாக அவர் விழா மேடையில் கூறியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சனித்மா செனலி என்ற மாணவியை இவ்வாறு அதிபரின் நடவடிக்கையை எதிர்த்து விழா மேடையில் விமர்சனம் செய்துள்ளார். விழா மேடையில் அதிபரை விமர்சனம் செய்யும் காணொலியும் தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறதுமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தில் உள்ள கணனி தரவுகள் மற்றும் தகவல்கள் போதைப்பொருள் மாஃபியாக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் கொண்டு செல்லும் போதைப்பொருள் தொடர்பில் கண்காணிக்கப்படும் VMS மற்றும் அது தொடர்பான கணனி தகவல்கள் போதைப்பொருள் கடத்தக்காரர்களின் கைகளில் சிக்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வு துறையினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த தகவல்களை பயன்படுத்தி போதைப்பொருள் எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் படகுகள் கடற்படையின் கண்காணிப்பின் கீழ் வராத வகையில் பயணிக்க முடிந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. போதைப்பொருள் கடத்தக்காரர்களின் ஆழ்கடல் மீன்பிடி படகுகளையும் கண்காணிக்க பயன்படுத்தப்படும் உயர் கணனி தொழில்நுட்பத்தை VMS இலங்கை போலீஸ் திணைக்களத்திடம் காணப்படுகிறது. இது போதைப்பொருள் பணியகத்தின் புலனாய்வு பிரிவால் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. போலீஸ் திணைக்களத்தின் ஏனைய அதிகாரிகளால் இதை கண்காணிக்க முடியாது. இதற்கிடையில் போதைப்பொருள் பணியகத்தில் நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ஊழல் அதிகாரிகளை பணியகத்திலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகளை இந்த நாட்களில் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 5 பதில் ஆய்வாளர்கள் ஏற்கனவே போதைப்பொருள் பணியகத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுவரை கிடைத்த தகவலின்படி ஆழ்கடல் மீன்பிடி படகுகளில் நடமாடும் அந்த படகுகளின் உரிமையாளர்களின் முழு விவரங்களையும் பார்க்க கோரிய VMS அமைப்பை அணுகுவதற்கான கடவுச்சொல்லை சில அதிகாரிகள் வெளியாட்களுக்கு வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கடத்தக்காரர்களின் கைகளுக்குள் இதுபோன்ற தகவல்கள் சென்றால் போதைப்பொருள் நடவடிக்கைகள் மற்றும் சோதனை கடந்த காலங்களில் தடைப்பட்டுள்ளன. மேலும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தரவு அமைப்பு நிறுவப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
பங்களாதேஷில் போராட்டம் வெடித்து வரும் நிலையில் அரசியல் முக்கியஸ்தரின் வீட்டை எரித்து தீ வைக்கப்பட்டதில் அவரது 7 வயது மகள் உயிரிழந்துள்ளார். பங்களாதேஷில் கடந்த ஆண்டு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததற்கு காரணமாக இருந்த மாணவர்கள் போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தியவர்களின் முக்கிய தலைவர்களாக இருந்த ரஷீப் உஸ்மான் ஹெரி மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனால் பங்களாதேஷில் கடந்த 11ஆம் தேதி இரவு இளைஞர்கள் போராட்டத்திற்கு குதித்தார்கள். இதில் பயங்கர வன்முறை வெடித்துள்ளது. அரசியல் தலைவர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. ஷெரீப் உஸ்மான் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர் என்பதனால் இந்திய தூதரகங்கள், இந்திய தூதர் வீடு ஆகியவை மீது கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்து இளைஞர் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று மாலை நாடாளுமன்றத்தை கைப்பற்ற இளைஞர்கள் முயன்றதால் பதட்டம் ஏற்பட்டது. இந்நிலையில் அரசியல் கட்சி தலைவர் ஒருவரின் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதில் அவரது 7 வயது மகள் உயிரிழந்துள்ளார். வங்களாதேச தேசியவாத கட்சி அமைப்பு செயலாளரும் தொழில் அதிபருமான பெலார் ஹஷான் பபானிகஞ்ச் பகுதியில் வசித்து வருகிறார். இதற்கிடையில் நேற்று அதிகாலை போலால் ஹஷன் வீட்டு கும்பல் ஒன்றும் தீ வைத்தது. வீட்டின் கதவுகளை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பியுள்ளார்கள். இதில் பெலார் ஹஷின் 7 வயது மகள் ஐஷா அக்தர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளார். மேலும் பெலார் ஹஷைனும் அவரது மற்ற 2 மகள்களான சல்மா அக்தர், சாமியா அக்தர் ஆகியோரும் படுகாயமடைந்துள்ளார்கள். அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். 3 பேரும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பெரும் கலவரம், போலீசாரால் தள்ளி விழுத்தப்பட்ட சிறீதரன் எம்பி. மதத்தலங்களுக்கு பலத்த பாதுகாப்பு, காவல்துறையின் அதிரடி அறிவிப்பு. சினிமா பாணியில் அதிபரை விழா மேடையில் விமர்சித்த மாணவி எழுந்துள்ள புதிய சர்ச்சை. போதைப்பொருள் கண்காணிப்பு தரவுகள் கசிவு. பங்களாதேஷில் தொடரும் வன்முறை.